நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பல்லடம் காமநாயக்கன் பாளையத்தை சேர்ந்த 28 வயதான நேசப்பிரபு நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சியின் நிருபராக உள்ளார். இவரை நேற்று இரவு 10:15 மணி அளவில் அடையாளம் தெரியாத சிலர் வெட்டியதில் படுகாயமடைந்து பல்லடம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காமநாயக்கன் பாளையம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இந்த குற்ற செயலில் ஈடுபட்டவர்களை வன்மையாக கண்டனம் தெரிவிப்பதுடன் காவல்துறை கண்டறிந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு வேண்டியும் மத்திய அரசையும் மாநில அரசையும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறது. உடுமலை நகராட்சியுடன் ஊராட்சிகள் இணைப்பு திட்டத்தை கைவிட வேண்டும் என்று உடுமலை நகராட்சி அலுவலகம் முன்பு 24/1/2024 புதன் காலை 10 மணிக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. உடுமலை கிராம ஊராட்சி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஆர்ப்பாட்ட போராட்டம் நடத்தினர். பழனிக்கு பாத யாத்திரையாக செல்லும் முருக பக்தர்களுக்கு யாத்திரையின் போது அவர்களுக்கு கால்வலி மருந்து மற்றும் உணவு, தண்ணீர், ஜூஸ் இவைகளை கொடுத்து பள்ளப்பட்டி இஸ்லாமியர்கள் சகோதர மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தினர். திண்டுக்கல்லில் பள்ளிகளுக்கு தைப்பூச தினத்தை முன்னிட்டு விடுமுறை அளித்தும் மாணவ மாணவிகளை பள்ளிக்கு வரச் சொன்ன அரசு உதவி பெறும் பள்ளி நிர்வாகம். அலங்காநல்லூர் கீழக்கரை கலைஞர் கருணாநிதி ஏறு தழுவுதல் அரங்கம் நேரடி ஒளிபரப்பு. முதலமைச்சர் ஸ்டாலின் அரங்கத்தை திறந்து வைத்து கொடியை அசைத்து ஜல்லிக்கட்டை ஆரம்பித்து வைத்தார். மதுரை ஜல்லிக்கட்டு அரங்கத்தில் நம் நாட்டுப்பற்றாளன் செய்தியாளர்கள் மதுரை மணிக்கலையரசன் மற்றும் அங்குசாமி இருவரும் நேரடி ஒளிப்பதிவு செய்தனர். பழனி அருகே கோதைமங்கலம் ரயில்வே கேட் அருகே எருமை மாடு மீது ரயில் மோதி விபத்து. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா குடியிருப்பு பகுதிகளில் தொடரும் பாம்பு தொல்லையால் அச்சத்தில் நிலக்கோட்டை பேரூராட்சிக்கு உட்பட்ட இபி காலனி பொதுமக்கள் தொடர்ந்து புகார் அளித்தாலும் கண்டுகொள்ளாத பேரூராட்சி நிர்வாகம். புதர்கள் மண்டியுள்ளதால் தினம்தோறும் பாம்புகள் வருவதாகவும் குற்றச்சாட்டு. மாவட்ட நிர்வாகம் தலையிட வேண்டும் எனவும் கோரிக்கை. சேலம் ஓமலூர் பாகல்பட்டி அரசு பள்ளியில் சைக்கிள் வழங்கும் விழாவில் சேலம் மேற்கு தொகுதி பாமக எம்எல்ஏ அருள் மாணவ மாணவியர் மத்தியில் சாஷ்டாங்கமாக விழுந்து மன்னிப்பு கேட்டார். ஏற்கனவே இதேபோல் வெவ்வேறு நிகழ்ச்சிகளில் இருமுறை டாஸ்மாக் ஊழியர்கள் மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி ஆகியோர் காலில் விழுந்து அருள் காமெடி செய்திருக்கிறார் என்கின்றனர். திருப்பூர் கோவை கோட்டம் இந்து முன்னணி இந்துக்கள் பாதுகாப்பு மாநாடு ஈரோடு மாவட்டம் புளியம்பட்டியில் நாளை 26ஆம் தேதி மாலை 4 மணிக்கு நடக்கிறது. அதில் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தலைமையில் இந்து முன்னணி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொள்ள உள்ளனர். மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளது என தகவல்.
தைப்பூச விழாவை முன்னிட்டு மேட்டுப்பாளையம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் தேரோட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வட்டாட்சி அலுவலர், மேட்டுப்பாளையம் காவல்துறை கண்காணிப்பாளர்கள், தீயணைப்புத்துறை மற்றும் மருத்துவத்துறை அனைவரும் பாதுகாப்பளித்தனர். நியூஸ் 7 தமிழின் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு மீதான தாக்குதலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். தாக்குதலில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் நேசப்பிரபுவுக்கு ரூபாய் 3 லட்சம் நிதியுதவி வழங்க உத்தரவு. உரிய நடவடிக்கை எடுக்காத சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளரை உடனடியாக காத்திருப்போர் பட்டியலில் வைக்க உத்தரவு. தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்ட ரீதியான கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். முதல்வர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.